அனைவருக்கும் வணக்கம். சீமான் அப்படிங்கிற பேரை ஒரு நேரத்துல திராவிட அமைச்சர்கள் உச்சரிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சீமான் அப்படிங்கிற பேரை நாமளே சொல்றோம் அப்படின்னா அரசியல் களத்துல அவருக்கு முக்கியத்துவம் நாமளே கொடுக்குறோம் அப்படின்னு ஆயிடும் அப்படிங்கிறதுனால அவருடைய பேரை கூட எடுக்க மாட்டாங்க. ஆனா இப்போ சீமான் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிக்கைக்கும் திராவிட அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு, நடவடிக்கை எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது இருக்கு. காலம் எப்படி இருந்த காலம் எப்படி மாறி இருக்கு அப்படின்னு பாருங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட திருத்தணியில காமராஜர் மார்க்கெட் அந்த பேரை வந்து மாத்த போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகுது. ஸோ மாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் திராவிட அமைச்சர்கள் சைட்ல இருந்து இல்ல நாங்க பேரை மாத்தல அப்படின்னு அந்த பதில் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. ஸோ அப்படிதான் இப்போ ஒரு முக்கியமான சம்பவத்தை சீமான் செஞ்சிருக்காரு. villupuram மாவட்டம் melpathi கிராமத்துல இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க வந்து நாங்க வந்து ஆலய நுழைவு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் இருக்கும், எந்த தேதியில பண்ண போறோம் அப்படின்னு கூட நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்தோ சீமான் சைட்ல இருந்தோ சொல்லல. பண்ண போறோம், ஆலய நுழைவு போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ பதறி போன சேகர் பாபு வந்து நாங்க உடனடியா இந்த விஷயத்தை சரி செஞ்சு பேச்சுவார்த்தையில முடித்து முடிச்சு கோயிலை திறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் என்ன, என்ன நடந்தது, melpathi கிராமத்துல என்ன பிரச்சனை அப்படிங்கறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசம் அந்த villupuram மாவட்டம் melpathi கிராமத்தில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் ஆலயத்துல திருவிழா அப்படிங்கிறது நடக்குது. அந்த கோயில் வந்து ஒரு நூறு வருடம் பழமை வாய்ந்த ஒரு கோயில், இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல வரக்கூடிய ஒரு கோயில். ஸோ அங்க ஆலய திருவிழா அப்படிங்கிறது நடக்குது. அப்போ ரெண்டு சமூகத்துக்கு இடையில தாங்க பிரச்சனை. நான் வந்து அந்த சமூகத்தோட பேரை மறைச்சு அப்படிலாம் பேசணும் அப்படின்னு விரும்பல, சமூகத்தோட பேரையே சொல்லிடுறேன். ஒரு பக்கம் வன்னியர் சமூக மக்கள் தான் தொடர்ச்சியா அந்த கோயிலில் அந்த வழிபாடு செய்யறது அதை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசம் அந்த திருவிழா நடக்கிறப்போ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து அந்த கோயிலுக்குள்ள போயிடுறாரு. உடனே பிரச்சனை அப்படிங்கிறது அங்க உருவாக ஆரம்பிக்குது. ரெண்டு சமூக பிரச்சனையா ஒரு நபர் உள்ள போனதுனால அவரை வந்து தட்டி கேட்க ஆரம்பிச்சு இது வந்து ரெண்டு சமூகத்துக்கு இடப்பட்ட ஒரு பிரச்சனையா மாறுது. ஸோ ரெண்டு தரப்புலையும் அங்கே அடி அடிதடி சண்டை, தீ வைக்கிறது, பக்கத்தில் திருவிழானா அந்த கோயிலை ஒட்டி சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த கடைகளுக்கு வந்து தீ வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை வந்து ஒரு ஜாதிய பிரச்சனையாக பெருசாக மாறுது. நிறைய த வருவாய்த்துறையிலிருந்தும் காவல்துறையிலிருந்தும் பல கட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத ரெண்டு தரப்புலையும் நடத்தி பார்க்குறாங்க. பட் பேச்சுவார்த்தையில இந்த விஷயம் முடிகிற மாதிரி இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணப்படுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ஏழாம் தேதி அந்த கோயில் வந்து வருவாய்த்துறையால பூட்டி சீல் வைக்கப்படுது. இது திறந்திருந்தா கண்டிப்பா பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில பூட்டி சீல் வைக்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்துல பொதுநல வழக்கு போடுறாங்க. இதை மாதிரி கோயிலை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுநல வழக்கு போடப்படுது. ஸோ அந்த வழக்கு அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்தில் விசாரணை போயிட்டு இருந்தது. ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தான் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
அவங்க என்ன ஒரு உத்தரவை போடுறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஒரு உத்தரவை போடுறாங்க. அதாவது இந்த கோயிலுக்குள்ள மக்கள் யார் வேணாலும் போகலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு உத்தரவை போட்டா அது கண்டிப்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை கொண்டு வரும், கலவரத்தை உருவாக்கும். ஸோ அதனால இப்போதைக்கு கோயில் பூட்டி கிடக்கக்கூடாது இல்லை, ஒரு பழமை வாய்ந்த கோயில் கடவுளுக்கு வந்து பூஜை செய்யாம பூட்டி கிடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு கால பூஜை நடத்த நாங்கள் அனுமதிக்கிறோம். ரெண்டே பேர், ஒரு பூஜை செய்யக்கூடிய ஒரு நபர் கூட ஒரு உதவியாளர், ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு டெய்லி காலையில அந்த கோயிலை திறந்து நீங்க பூஜை செஞ்சுட்டு வரலாம். ஸோ அந்த சீலை அகற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி உயர்நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு உத்தரவு இடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கால பூஜை அப்படிங்கிறது இந்த கோயிலுக்கு தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. பட் இன்னொரு பக்கம் இன்னொரு வழக்கம் உயர்நீதிமன்றத்திலேயே போய்கிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, எல்லா சமூக மக்களும் அந்த கோயிலுக்குள்ள போகணும், இது என்ன இந்த சமூக மக்கள் தான் உள்ள போகணும், இவங்க போகக்கூடாதுன்னு என்ன ஒரு உத்தரவு? ஸோ பழங்காலத்துல அது இருந்தது அப்படின்னா பழங்காலத்துல இருக்கட்டும், இப்பதான் எல்லாம் மாறிடுச்சு. ஸோ எல்லா சமூக மக்களும் உள்ள போகணும், அதுக்கு நீதிமன்றம் ஒரு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல இன்னொரு வழக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ அந்த வழக்கு விசாரணையோட முடிவு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில ஒரு உத்தரவு அப்படிங்கிறத உயர்நீதிமன்றம் போடுறாங்க. என்ன அப்படின்னா, அனைத்து சமூக மக்களும் அந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள போகலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை போட்டுடுறாங்க. இதுக்கான நடவடிக்கையை இந்து அறநிலைத்துறை வந்து எடுக்கணும், எல்லா சமூக மக்களையும் உள்ள விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டுடுறாங்க. ஸோ சொல்லிட்டாங்கல்ல, உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. உடனே அமைச்சர் வந்து சேகர்பாபு, இந்து இந்து அறநிலைத்துறையோட அமைச்சர் சேகர்பாபு வந்து அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, ஆனா எடுக்கல. இங்கதான் அந்த திராவிட மூளை அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த மூளை எங்க வேலை செய்யுது அப்படின்னா இதை மாதிரி இடங்கள்ல தான் காலங்காலமா வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா உயர்நீதிமன்றமே எல்லா சமூக மக்களும் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. ஆனா இவங்க அதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறத எடுக்காம இருக்காங்க. ஏன்னா இப்போ உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னு எல்லா சமூக மக்களையும் இங்க உள்ள அனுப்புனாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய, அதுவும் வன்னியர்கள் அதிகம் வாழக்கூடிய அந்த villupuram அந்த சுத்துவட்டார மக்கள் இருக்காங்கல்ல, வன்னியர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க கோச்சிப்பாங்க. இப்போ எல்லா சமூக மக்களையும் உள்ள அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா வன்னியர்கள் கோச்சிப்பாங்க. வன்னியர்கள் கோச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ரீஜன்ல, அந்த தொகுதி, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது வர தேர்தலில் நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருக்கு அப்படின்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலம் கடத்தி காலம் கடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி இதே சரி பண்ணிடுறோம், அந்த சரி பண்ணிடுறோம் அப்படின்னு காலத்தை ஓட்டிகிட்டே இருந்தால் தேர்தல் வந்துடும். தேர்தல் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதாவது இங்க நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது யாரும் நினைக்கிறது கிடையாது. இந்த விஷயம் செஞ்சா இந்த சமூக மக்கள் நமக்கு நமக்கு எதிராக திரும்பிடுவாங்க, இந்த விஷயம் செஞ்சா இந்த சமூக மக்கள் நமக்கு எதிராக திரும்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் திராவிட தந்திரம் அப்படிங்கிறது. வேங்கை வயல் விஷயத்திலையும் இதே தாங்க நடந்தது.
உண்மையை கண்டுபிடிச்சி இந்த சமூக மக்கள் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் நமக்கு ஓட்டு போடாம போயிடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் நிறைய விஷயங்கள்ல இங்க வந்து ஜாதிய ரீதியான விஷயம் வருது அப்படின்னா அதுல உண்மை கண்டுபிடிக்கவே படாது. ஏன் அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டா இந்த சமூக மக்கள் தான் இதை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த சமூக மக்களோட ஓட்டு அப்படிங்கிறது நமக்கு வராது அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த திராவிட மூளை அப்படிங்கிறது வேலை செய்யும். ஸோ இந்த விஷயத்திலையும் அதே மாதிரியே தான் வேலை செஞ்சு அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம ஒரு பேருக்கு உப்புக்கு சப்புக்கு வந்து ரெண்டு தரப்புல இருந்தும் தாழ்த்தப்பட்ட சமூக சைட்ல இருந்து ஒரு பத்து பேர், வன்னியர்கள் சைட்ல இருந்து ஒரு பத்து பேரை கூப்பிட்டு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறோம், பேச்சுவார்த்தையில சமாதானம் வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் வந்து உடனே கோயிலை திறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒவ்வொரு கட்டமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட சைட்லேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த திருவிழா நடந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல அப்ப இருந்து இது வரைக்கும் இருபத்தஞ்சு முறைக்கு மேல வந்து இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரெண்டு தரப்புல இருந்துமே பேசப்பட்டிருக்கு. ஆனா எங்கேயுமே சுமூகமான ஒரு முடிவு அப்படிங்கிறது எடுக்கப்பட்டதே இல்லை. அதனாலதான் நீதிமன்றம் போய் நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க, எல்லா மக்களும் வந்து உள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே நீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் கூட இவங்க வந்து நாங்க பேச்சுவார்த்தையில இந்த விஷயத்தை கொண்டு வர முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறநிலைத்துறையும் சேகர் பாபுவும் வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அட்ரஸ் பண்ணி நாம் தமிழர் கட்சியோட சீமான் என்ன பண்றாரு அப்படின்னா, நாங்க திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து ஆலய நுழைவு போராட்டம் நடத்த போறோம், எல்லா சமூக மக்களும் உள்ள போகணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டு கூட இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க வந்து ஆலய நுழைவு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு ஒரு அறிவிக்கை அறிக்கையை வெளியிடுறாரு. ஸோ என்ன தேதி என்ன அப்படின்னு கூட குறிப்பிட்டு சொல்ல, நாங்க இப்போ கூடிய விரைவில் நடத்த போறோம் அப்படின்னு தான் ஒரு செய்தியை வெளியிடுறாரு. ஸோ உடனடியாக பதறி போனேன். ஏன்னா அந்த விஷயத்தை செஞ்சு அது சக்சஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நேம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களுக்கும் வந்து சீமான் அப்படிங்கிற ஒரு பேர், ஒரு ஐக்கான் வந்து அங்கே இன்னும் ரிஜிஸ்டர் ஆயிடும்ல. சீமான் தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்து சக்சஸ்ஃபுல்லாக இந்த ஏரியாவில் மாத்தினாரு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பரவிடும்ல. ஸோ அதை அவர் செஞ்சு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நாமளாவே தானா நடந்த மாதிரி இயல்பா நாமளாவே கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற அடிப்படையில சேகர் பாபு பாபு வந்து இப்போ கொடுத்திருக்க பிரஸ் மீட்ல வந்து பேசியிருக்காரு. அந்த விஷயத்தை நாங்களே தான் செய்ய போறோம், அவர்லாம் ஒன்றும் அறிக்கை விட தேவையில்ல, நாங்களா தான் செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தை ஜாலங்கள்லாம் போட்டு பேசி நக்கல் நையாண்டிலாம் பண்ணுவார்ல. ஸோ அதை மாதிரி பண்ணி இப்போ அந்த விஷயத்தை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படியோ மக்களுக்கு நல்லது நடந்தா சரிதான். சீமான் சொன்னதுனால ஒரு கொஞ்சம் இறங்கி வந்து சரி அவருக்கு நல்ல பேர் போயிடக்கூடாதுன்னு இவங்க செஞ்சா கூட ஏதோ ஒரு நல்லது செய்யறாங்கல்ல, ஏதோ ஒரு வகையில நல்லது செய்யறாங்கல்ல, இப்படியாவது இவங்க நல்லது செய்யறாங்களே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு வருஷமா அந்த கோயில் வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் ஒரு கட்டுப்பாட்டில் பக்கத்தில் யாருமே போக முடியாமல் சுற்றி போலீஸ் நிற்க வச்சு அந்த அளவுக்கு பாதுகாப்பில் இருந்த கோயில். ஸோ இப்போ கிட்டத்தட்ட பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு இதுல என்ன அப்படின்னா நம்மளுடைய ஸ்டாண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எந்த பிரச்சனையை பேசினாலும் பிரச்சனையை பேசிட்டு போறதை தாண்டி நம்மளுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. நமக்கு எந்த கோயில்லையுமே சரி, எந்த அது கிறிஸ்டின் கோயிலாக இருக்கட்டும், இல்லை இந்துக்கள் கோயிலாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமிய கோயிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா கோயில்லையும் எல்லாம் போகலாம், எல்லாரும் போயிட்டு வரலாம், அனைவருக்குமானது தான் கோயில் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரே நம்பிக்கை. ஸோ அதில் நமக்கு வந்து இவங்க மேலே இவங்க கீழே இவங்க போகலாம் இவங்க கூடாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது. ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.